ஜூலை மாதம் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் இறை சிந்தனை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் இறைவன் எனக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய ஆழமுள்ள சிந்தனை, நம் வாழ்வினுடைய அச்சாரம், நாம் எப்படி மீட்கப்பட்டிருக்கின்றோம், எதன் வழியாக மீட்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை இன்றைய நாளிலே நாம் சிந்திப்போம். அன்னையாம் திரு அவை இந்த ஜூலை மாதம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தூய திரு இரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாதம் ஜூலை மாதம் தூய திரு ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப கடந்த மாதம் எதுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தது? புரியல. இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தூய திரு இருதயத்திற்கு ஜூன் மாதம் ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம் ஜூலை மாதம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தூய திரு ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி இந்த மாதம் தூய திரு ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளில, மாதத்திலே நாம் இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தூய திரு ரத்தத்தின் வழியாக எப்படி மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் இன்று சிந்தித்து பார்ப்போம். தூய திரு ரத்தம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நாள் பேசினா முடியாது, ஒரு மாதம் பேசினா முடியாது, ஒரு வருஷம் பேசினா முடியாது, நாம் உயிராக இருக்கிற வரைக்கும் பேசிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய கடல் ஆழத்தை விட ஆழமுள்ள சிந்தனை இயேசுவினுடைய தூய திரு ரத்தம். ஒரு சில நேரங்களில் ஒரு சிலருக்கு ரத்தத்தை பார்த்தாலே பயம். உங்களை யாருக்கெல்லாம் ரத்தத்தை பார்த்தா பயம்? கை தூக்குங்க பார்ப்போம். சாமி எனக்கு ரத்தத்தை பார்த்தாலே கொஞ்சம் பயம் சாமி அப்படின்னு. பரவாயில்ல, நிறைய பேர் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எவ்வளோ பெரிய ரத்தம் வந்தாலும் நான் ரெடியாக இருந்துக்கிறேன், கவலையப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களே. உண்மைதான். நிறைய பேருக்கு ஒரு சின்ன ரத்தம் கொஞ்சோண்டு உடம்புலேருந்து வந்துட்டாலும் ஒரு பயம்தான். நான் ஒரு 3வது 4வது படிக்கிற அந்த காலகட்டம் நினைக்கிறேன் எனக்கு நல்லா. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஆலய வளாகத்தில் விளையாடிட்டு இருந்தோம். விளையாடிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய நண்பர்கள் ஒருவர் என்ன பண்ணார், கல்லால் எடுத்து அடித்தார். யதார்த்தமாக தான் அடித்தார். அது என்னுடைய தலையில் இந்த பக்கம் பட்டுச்சு. பட்ட உடனே நான் ஒன்றும் கண்டுக்கல, லைட்டாக வலி தெரிஞ்சது. நண்பன் தான் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு 2-3 நிமிஷம் பிற்பாடு கொஞ்சம் ஈரமாக தெரிஞ்சது.
தொட்டு பார்த்த உடனே ரத்தம், ரத்தத்தை பார்த்த உடனே ஒரு கத்தி ஒரு கூப்பாடு போட்டு விட்டுட்டேன். ஒரே சத்தம், கோயில் வளாகம் ஃபுல்லாக சத்தம். அடித்தவன் ஓடிட்டான். கோவிலுக்கு ஏற்றாப்புல தான் எங்கள் வீடு. எங்கள் அப்பா அம்மாலாம் ஓடி வந்துட்டு என்னாச்சுன்னு பார்த்தா ரத்தம். அது தொடச்சி பார்த்தாக்கா கொஞ்சோண்டு தான் காயம், ஒன்றும் பெரிய காயம் இல்லை, தையல் போடுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அடிப்படும் பொழுது ஒன்றும் தெரியல எனக்கு. ஆனால் ரத்தத்தை பார்த்த உடனே ஒரு பெரிய பயம், ஒரு பெரிய பயம். ஐயோ ரத்தம் வெளியே வந்துச்சு, ரத்தம் வெளியே வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி துளி ரத்தம் வருகின்ற வரையில் எந்த விதமான அச்சமும் இல்லாமல், தயக்கம் இல்லாமல் தன்னுடைய தூய திரு ரத்தத்தினால் உங்களையும் என்னையும் தூய்மைப்படுத்தியிருக்கிறார். நம் ஒவ்வொருவருடைய பாவங்களை தன்னுடைய தூய இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். Praise the Lord, praise the Lord. திருவெளிப்பாடு 7ஆம் அதிகாரம் 14வது இறைவசனம். திருவெளிப்பாடு 7ஆம் அதிகாரம் 14வது இறைவசனம்.
நான் அவரிடம்,
நான் அவரிடம், என் தலைவரே, அது உமக்கு தான் தெரியும் என்றேன். அதற்கு அவர் என்னிடம் கூறியது, இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள், தங்களின் தொங்கலாடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருவெளிப்பாடிலிருந்து வாசிக்கப்பட்ட இந்த வாசகம் நம்முடைய திருத்துதர் யோவான் கனவு காணுகிறார் விண்ணகத்தை பற்றி. அந்த விண்ணகத்தை பற்றி கனவு காணுகின்ற பொழுது அவர் இந்த நிகழ்வுகளை நமக்கு வார்த்தைகள் வழியிலே கொடுக்கின்றார். எப்படிப்பட்ட ஒரு செய்தி இது! விண்ணகத்தை பற்றி கனவு கண்டு அந்த விண்ணகத்தில் நடந்த நிகழ்வுகளை நமக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். என்னவென்றால், விண்ணகத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
ஒரு சில குழுவினர் ஆண்டவருடைய முன்னிலையில் தூய்மையாக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய தூய பிரசன்னத்திலே அவர்கள் தூய்மையாக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஆண்டவருடைய முன்னிலையில் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஆண்டவருடைய முன்னிலையில் அவர்கள் விலையேறப்பெற்றவர்களாக காணப்படுகிறார்கள். இதை நம்முடைய திருத்துதர் யோவான் பார்த்து மெய்மறந்தவராக இறைவனிடம் கேட்கிற பொழுது தேவன் சொல்லுகின்ற வார்த்தை, அவர்கள் துன்பப்பட்டார்கள், அவர்கள் வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், கொடிய வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இறுதியாக அவர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் அவர்களுடைய தொங்கல் ஆடைகளை தூய்மையாக்கி கொண்டார்கள், வெண்மையாக்கி கொண்டார்கள். Praise the Lord, praise the Lord. என்று ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நம் தேவன் யோவானிடம் கூறுகிறார். ஆக என்னுடைய முன்னிலையில் வருகிறவர்கள், என்னுடைய பார்வையில் இருக்கக்கூடியவர்கள், என் அருகில் அமரக்கூடியவர்கள், என்னோடு இருக்கக்கூடிய எல்லோருமே என்னுடைய தூய திருரத்தத்தினால் அவர்கள் தூய்மையாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் துன்பங்களை ஏற்றுக்கொண்டார்கள், பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இறைவன் என்னோடு இருப்பார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்பதைத்தான் இங்கே இயேசு அழகாக வெளிப்படுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, ஆக நாம் இப்படி ஆண்டவருடைய முன்னிலையில் இருக்க வேண்டும் என்றால், இறைவனுடைய தூய பிரசன்னத்தின் முன்னிலையில் நாம் இருக்க வேண்டும் என்றால், நாமும் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய ஆட்டுக்குட்டியுடைய இரத்தத்தினால் நாமும் கழுவப்பட வேண்டும். அதற்காகத்தானே வந்திருக்கிறோம், அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம், வேறு எதுக்காகவும் நம்ம வரல. ஆக தூய திரு ரத்தத்தினால் நாம் அனைவருமே கழுவப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய முன்னிலையில் நாம் இருக்க முடியும். அதற்கு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. அது என்னன்னாக்கா, முதலில் நாம் நம்முடைய துன்பங்களை துயரங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வில் வருகின்ற சோதனைகளை, நம்முடைய வாழ்வில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற போராட்டங்களை, நம்முடைய வாழ்வில் ஏற்படுகின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் கஷ்டங்களிலும் இறைவன் என்னோடு இருக்க வேண்டும் என்ற இந்த சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் திருவெளிப்பாடிலே நாம் வாசிக்க கேட்டோம். அவர்கள் துன்பங்களினால், கடும் துயரங்களினால் அவர்கள் வேதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சோதனைக்குள்ளாக்கப்படுகின்ற பொழுது அந்த துன்பங்களையும் துயரங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல் நிகழ்வை இயேசு சொல்லுகிறார். இரண்டாவது, அந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நான் ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். Praise the Lord, praise the Lord, praise the Lord. எப்படி இயேசு சொல்றார் பாருங்க. எனக்கு வாழ்விலே நான் துன்பங்களை சந்திக்கின்ற பொழுது, துயரங்களை சந்திக்கின்ற பொழுது, போராட்டங்களை சந்திக்கின்ற பொழுது, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இறைவனுடைய சமூகத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன், எனவே ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்ற எண்ணம் நமக்கு எழ வேண்டும். மூன்றாவது இயேசு சொல்லுகின்ற செய்தி, இப்படி ஆண்டவருடைய சமுதாயத்தில் நின்று கொண்டிருக்கின்ற நாம் தூய்மையாக்கப்பட்டு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும், அனுபவிக்க வேண்டும். Praise the Lord. என்ன சொல்றாரு? அந்த ஆண்டவருடைய திரு சமூகத்தில் நின்று கொண்டிருக்கின்ற நாம் தூய்மையாக்கப்பட்டு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும், நம்ப வேண்டும். இதைத்தான் சீடர்கள் செய்தார்கள். துன்பங்கள் வருகின்ற பொழுது, போராட்டங்கள் வருகின்ற பொழுது, இறைவனுக்காக என்னையே நான் முழுவதுமாக அர்ப்பணிக்க கூட நான் தயாராக இருக்கிறேன் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி அவர்கள் சோதனைகளுக்கு மத்தியிலே, போராட்டங்களுக்கு மத்தியிலே அவர்கள் தங்களை முழுவதுமாக இணைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் என் அருகில் இருக்கிறார், நான் எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. திரு அவையிலே திருத்தொண்டராக இருந்த லாரன்ஸ் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை படிக்கின்ற பொழுது எனக்குள் ஒரு அச்சம், பயம், நடுக்கம் ஏற்படும். இப்படிலாம் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருக்க முடியுமா? நம்மளால் அது சாத்தியமா முடியுமான்னு சொல்லிட்டு நான் பலமுறை யோசித்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த திருத்தொண்டர் லாரன்ஸிடம் திருச்சபையினுடைய சொத்துக்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு பாதுகாப்பாக அவர் பாதுகாத்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அந்த திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திருத்தந்தை அவர்கள் அரசனால் கைது செய்யப்பட்ட பிறகு திருச்சபையினுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து வந்து கொடுக்க வேண்டும் என்று லாரன்ஸுக்கு கட்டளை இடுகிறார் அந்த அரசன். என்ன செய்தாரு? சொத்து தானே உனக்கு வேணும், திருச்சபையினுடைய சொத்து தானே வேணும். இன்னைக்கு எல்லாம் என்ன சொல்லுவோம்? எருக்கூர் திருச்சபை அப்படின்னா யாரு? நீங்க தான். எருக்கூர் திருச்சபையினுடைய சொத்துக்கள் யாரு? நீங்க தான், வேற யாருமே இல்லை. அப்ப தாய் திருச்சபையினுடைய சொத்துக்கள் யாரு? நாம் எல்லாருமே. லாரன்ஸ் என்ன பண்ணார்? எல்லா சொத்துக்களையும் பணத்தையும் பொருள் எல்லாத்தையும் விற்று ஏழைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த ஏழைகள் எல்லாரும் எட்டு வந்து அரசன் எடுத்து இதாம்பா திருச்சபையினுடைய சொத்து எடுத்துக்குன்னு சொல்லிட்டார். அரசனுக்கு கோவம் வருமா வராதா? வருமா வராதா? சொல்லுங்க. கோவம் வரும் தானே? எவ்வளோ பெரிய சொத்து ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு இந்த லாரன்ஸை என்ன பண்ணார் இந்த அரசன்? கட்டி, கையை காலை கட்டி ஒரு இரும்பு கட்டல் மேலே படுக்க வச்சு, எப்படி இரும்பு கட்டல் மேலே படுக்க வச்சு அடியில் நெருப்பு போட்டு எழுப்பிட்டார். நெருப்பு எரிஞ்சா என்ன ஆகும்? இரும்பு கட்டல் என்ன ஆகும்? பதில் சொன்னா தானே. அப்படி அமைதியாக இருந்தா எப்படி? இது நான் பைபிள்லேருந்து நான் கேள்வி கேட்கல, சாதாரண விஷயம். வீட்டில் அடுப்பு பற்ற வச்சோம்னாக்கா மேலே சட்டி வச்சா என்ன ஆகும்? சட்டி அது மட்டும் தான் சட்டின்னு சொன்னால் தான் சூடாகும்னு சொல்கிறீங்க. இரும்பு கட்டிலுக்கு அடியில் நெருப்பு ஏற்றினா என்ன ஆகும்? இரும்பு கட்டில் சூடாகும். சூடாகி என்ன பண்ணும்? அது நெருப்பு மாதிரி மாறும். அப்போ அது மேலே படுத்துனுக்கிற மனுஷனுக்கு என்ன நிலைமை ஆகும்? கொஞ்சமாக யோசிச்சு பாருங்க. மேலே படுத்துருக்கிற மனுஷன் என்ன ஆகும்? சூடு ஏறி. லாரன்ஸ் ஒன்றுமே சொல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டே இருந்தார். அந்த அரசன் பார்த்தான். பார்த்த பிற்பாடு திருப்பி லாரன்ஸ் அழகாக சொன்னார், எப்பா ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோ, அதன் பிறகு நீ எடுத்து என்ன சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். என்னதான் சோதனை என்னை ஆட்கொண்டாலும், என்னதான் துயரம் என்னை ஆட்கொண்டாலும், என்னதான் வருத்தம் என்னை ஆட்கொண்டாலும், இறைவன் என்னோடு இருக்கின்ற பொழுது நான் அஞ்சேன், நில்லேன், கவலை கொள்ளேன் என்று லாரன்ஸை போல எத்தனையோ புனிதர்கள் ஆண்டவருடைய முன்னில் தம்மை அர்ப்பணித்தார்கள். இன்று இயேசு இதைத்தான் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். ஆண்டவருடைய முன்னிலையில் தூயோர்களாக காணப்படுகிறவர்கள் அவர்கள் அனைவருமே ஆட்டுக்குட்டினுடைய தூய இரத்தத்தினால் அவர்கள் ஆடைகளை தூய்மையாக்கி கொண்டவர்கள். கடவுளுடைய பார்வையில் அவர்கள் விலையேற பெற்றவர்களாக காணப்பட்டார்கள். கடவுளுடைய பார்வையில் அவர்கள் தூய்மை உள்ளவர்களாக காணப்பட்டார்கள் என்று இயேசு யோவானிடம் அழகாக சொல்லி முடிக்கிறார்.
நாம் அப்படிப்பட்ட தூய்மையான நிகழ்வினை பெறத்தான், அந்த தூய்மையான வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காகத்தான், ஆண்டவருடைய பார்வையில் நாம் விலையேற பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதோ இந்த ஆலயத்திலே நாம் வந்திருக்கின்றோம். இறைவன்.